வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கோட்டம் இன்று திறப்பு. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் திறந்து வைக்கிறார். தமிழகத்திற்குள் சிபிஐ விசாரணைக்கான முன் அனுமதி நடைமுறையை திரும்பப் பெறும் அரசாணை அரசிதழில் வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக பெய்து வரும் மழை. அடுத்த 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் வரும் 29ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை. தலைமை காஜி சலாவுதீன் முகமது ஆயூப் அறிவிப்பு. கடலுக்குள் இருக்கும் டைட்டானிக் கப்பலின் இடிபாடுகளை பார்ப்பதற்காக சென்ற சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் மாயம். சுற்றுலா கப்பலில் பயணம் செய்தவர்களை தேடும் பணி தீவிரம். TNPL தொடரின் 9வது லீக் போட்டியில் கோவை அணி வெற்றி. 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சேப்பாக் அணியை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கோட்டத்தை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இன்று திறந்து வைக்கிறார். தேர் போன்ற வடிவில் அமைக்கப்பட்டுள்ள கோட்டத்தில் கருணாநிதியின் பொது வாழ்வை சித்தரிக்கும் அருங்காட்சியகம், நூலகம், திருமண மண்டபங்கள் ஆகியவையும் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு பகலாக கனமழை பெய்தது. இந்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழக அரசு எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கவில்லை என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை சென்ட்ரலில் உள்ள ரிப்பன் மாளிகையில் தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2021ஆம் ஆண்டு மழைநீர் தேங்கிய இடங்களில் தற்போது நீர் தேங்கவில்லை என்று கூறினார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் 3 நாட்களுக்கு லேசானது முதல் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல், அதையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மேலடுக்கு சுழற்சி காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய 13 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள 500 பேர் அடங்கிய தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படை தயாராக உள்ளது என்று காவல்துறை தலைமை இயக்குநர் தெரிவித்திருக்கிறார். தென்மேற்கு பருவமழை தொடங்கியதை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 500 வீரர்கள் தலா 100 பேரை கொண்ட 5 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை டிஜிபி தெரிவித்துள்ளார். இதில் சென்னையில் 2 குழுக்களும், நீலகிரி போன்ற மாவட்டங்களில் மீட்புப் பணியில் ஈடுபட கோவை, பழனி மற்றும் மணிமுத்தாறு ஆகிய இடங்களில் 3 குழுக்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக டிஜிபி குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தில் வரும் 29ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று பிறை தென்பட்டது. இதையடுத்து வரும் 29ஆம் தேதி பக்ரீத் கொண்டாடப்படும் என்று தமிழக அரசின் தலைமை காஜி சலாவுதீன் முகமது அயூப் அறிவித்திருக்கிறார். தமிழகத்தில் சிபிஐ விசாரணை நடத்த வழங்கப்பட்டிருந்த முன் அனுமதி நடைமுறையை திரும்பப் பெற்றதற்கான தகவல்கள் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இனி மாநில அரசின் அனுமதிக்கு பிறகே மத்திய புலனாய்வுத்துறையான சிபிஐ விசாரணை மேற்கொள்ள முடியும் என்ற அறிவிப்பை கடந்த புதன்கிழமை தமிழக அரசு வெளியிட்டது. தற்போது அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளதால் இனி சிபிஐ விசாரணை மேற்கொள்வதற்கு முன்பாக அரசிடம் முன் அனுமதியை பெற வேண்டும், அதன் பிறகே விசாரணையை சிபிஐ மேற்கொள்ள முடியும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் நடித்துள்ள மாமன்னன் திரைப்படத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. OSD films நிறுவனத்தின் உரிமையாளர் ராமசரவணன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் உதயநிதி ஸ்டாலினை வைத்து ஏஞ்சல் என்ற படத்தை 80% எடுத்துவிட்டதாகவும் 20% படப்பிடிப்பு மட்டுமே மீதமுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எஞ்சிய படப்பிடிப்பை முடித்து தர வேண்டும், இல்லாவிட்டால் 25 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உதயநிதிக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மனுதாரர் கோரிக்கை வைத்துள்ளார். 8 கோடி மக்களுடன் கூட்டணி வைத்துள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் மட்டும்தான் என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். பேய்க்குளத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இரட்டை இலை உதயசூரியனை மறக்கும்போது நாடு உருப்படும் என்றார். விவசாயிக்கு ஓட்டு போடவில்லை என்றால் கதை முடிந்தது என்றும் அவர் கூறினார்.
பாராளுமன்ற தேர்தல் வருது, அடுத்து 26 சட்டமன்ற தேர்தல் வருது, ஏதோ பார்த்து பண்ணிவிடுங்க. நீங்க என்னைக்கு இந்த உதயசூரிய ரெட்டலையை மறக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த நாடு மக்களும் உருப்பட்டுவான் உருப்பட்டுவான். விவசாயி சின்னத்தை நினைக்கல, கதை முடிஞ்சுச்சு. உன்னை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. ஐயா ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி உங்களை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது.
23 ஆண்டுகளுக்கு முன்பு தாம் கண்டுபிடித்த மூலிகை பெட்ரோல் விவகாரத்தில் நீதிமன்றம் மூலம் தனக்கு வெற்றி கிடைத்துள்ளதாக ராமர் பிள்ளை கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூலிகை பெட்ரோல் தயாரிப்புக்கான செய்முறை விளக்கத்தை பொதுவெளியில் மீண்டும் செய்து காண்பிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். மூலிகை பெட்ரோல் உண்மை என தீர்ப்பு வந்த பிறகும் நிம்மதியின்றி இருப்பதாகவும் தனது உயிருக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் ராமர் பிள்ளை கூறினார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவி கோரிக்கை விடுத்ததால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இதற்கான உத்தரவை தமிழக அரசு பிறப்பிக்கவில்லை என்றும் அவர் கூறினார். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே அரசு மதுபான பாரில் மது அருந்திய சிறிது நேரத்திலேயே ஒருவர் உயிரிழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளுக்கடை பகுதியில் அரசு மதுபான கடை மற்றும் அதன் அருகிலேயே மதுபான பார் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. இந்த பாரில் கள்ளப்பாளையத்தைச் சேர்ந்த சேகர் என்பவர் மது அருந்திய சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தார். சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சென்னையில் அதிவேகமாக வாகனத்தை இயக்கினால் அபராதம் விதிக்கப்படும் என்று சென்னை மாநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். நேரடி போக்குவரத்து நெரிசலை கண்காணிக்கும் நவீன முறை என்ற திட்டத்தை சங்கர் ஜிவால் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், அதிவேகமாக செல்லும் வாகனங்களை கண்காணிக்க ரேடார் கன் வாங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சென்னையில் 40 கிலோமீட்டர் வேகத்தை தாண்டினால் ஓவர் ஸ்பீடு அபராதம் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். கடலூர் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் அறிவித்த நிவாரணத் தொகையை அமைச்சர்கள் வழங்கினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே 2 தனியார் பேருந்துகள் மோதிய விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் உத்தரவுப்படி 2 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகைக்கான காசோலையை அமைச்சர்கள் MRK Panneerselvam, Ganesan ஆகியோர் வழங்கினர். வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டுள்ள சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா இத்தாலியில் திடக்கழிவு பெறப்படும் நிலையத்தை பார்வையிட்டார். ரோம் நகரில் ஹர்பேசர் நிறுவனத்தின் திடக்கழிவு பெறப்படும் நிலையத்தை பார்வையிட்டதுடன் திடக்கழிவுகளை கையாளும் முறை மற்றும் அதன் தொழில்நுட்பம் குறித்து கேட்டறிந்தார். சென்னை மேயர் பிரியாவுடன் துணை மேயர் மகேஷ்குமார், திடக்கழிவு மேலாண்மை தலைமை பொறியாளர் மகேசன், சென்னை மாநகராட்சி துணை ஆணையர் சுகாதாரம் குமார் ஜெயந்த் ஆகியோரும் கேட்டறிந்தனர். தமிழக அரசு சாலை வரி விதிப்பை உயர்த்த இருப்பதால் புதிய வாகனங்களின் விலை அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் தமிழக அரசு சாலை போக்குவரத்து வரியை உயர்த்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது 1 லட்சம் ரூபாய் வரையிலான வாகனங்களுக்கு 10% வரியும், 1 லட்சம் ரூபாய் அதிகமான வாகனங்களுக்கு 12% வரியும் விதிக்கப்பட உள்ளது. இதனால் இருசக்கர வாகனங்களின் விலை குறைந்தது 10,000 முதல் 15,000 வரையிலும், 4 சக்கர வாகனங்களின் விலை குறைந்தபட்சம் 50,000 வரையிலும் உயரும் நிலை ஏற்பட்டுள்ளது.
கோவை போலாம்பட்டி காப்புக்காடு பகுதியில் உள்ள சாடிவயலில் புதிய யானைகள் முகாம் அமைக்க 8 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டு முதல் தற்காலிக யானைகள் முகாமாக ஏற்கனவே செயல்பட்டு வரும் சாடிவயலில் புதிய யானைகள் முகாம் அமைப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மார்ச் 15ஆம் தேதி அறிவிப்பு வெளியிட்டார். இந்த அறிவிப்பின்படி இந்த ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை மேடவாக்கத்தில் மெட்ரோ ரயில்வே பணிக்கான கிரேன் திருட்டில் ஈடுபட்ட 3 பேரை சிசிடிவி உதவியால் போலீசார் ஆந்திராவில் கைது செய்தனர். மேடவாக்கம் கூட்டுரோடு அருகே சாலையோரம் நிறுத்தி வைத்த கிரேன் திடீரென மாயமானது. இதுகுறித்து பள்ளிக்கரணை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. விசாரணையில் திருடப்பட்ட கிரேன் ஆந்திர மாநிலம் கடப்பாவிற்கு கொண்டு சென்றதை கண்டுபிடித்து போலீசார் அதனை மீட்டனர். கிரேனை திருடிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். சிலம்பரசன், தனுஷ், விஜய் சேதுபதி உள்ளிட்டோர் மீது தயாரிப்பாளர் சங்கம் விரைவில் ரெட் கார்டு விதிக்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னையில் நடைபெற்ற தயாரிப்பாளர்கள் சங்க பொதுக்கூட்டத்தில் தயாரிப்பாளர்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு வழங்காத நடிகர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி விஜய் சேதுபதி, தனுஷ், சிலம்பரசன், விஷால், எஸ்.ஜே. சூர்யா உள்ளிட்டோர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் 5 பேரும் உரிய விளக்கம் அளிக்காவிட்டால் அவர்கள் மீது தடை விதிக்கும் வகையில் தயாரிப்பாளர் சங்கம் ரெட் கார்டு வழங்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் அரசியலுக்கு வருவது அவரது விருப்பமாக இருந்தாலும் அரசியல் அவரை தேர்ந்தெடுக்கிறதா என்பதுதான் முக்கியம் என்று வைரமுத்து கருத்து தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் திருக்குவளையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் என்றார். ஆனால் அரசியல் அவர்களை தேர்வு செய்கிறதா என்பதே முக்கியம் என்றும் விஜய் அரசியல் பிரவேசம் கனியாகுமா என்பதை காலம் சொல்லும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலுக்கு வர சமூக அக்கறையும் லட்சியமும் முக்கியம் என்றும் வைரமுத்து குறிப்பிட்டார்.
யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அரசியலை அவர்கள் தேர்ந்தெடுக்கலாம், உரிமை உண்டு. அரசியல் அவர்களை தேர்ந்தெடுக்கிறதா என்பதுதான் முக்கியம்.
புதுச்சேரியில் படிப்பை தொடர முடியாத இடைநின்ற மாணவர்களை கண்டறிந்து அவர்களை பள்ளிக்கு வர ஊக்கப்படுத்த வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற கல்வித்துறை ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற அவர், மாதத்திற்கு ஒரு நாள் நோ பேக் டே கடைபிடித்து அந்த நாளில் கைவேலை, கலை, விளையாட்டு போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கேரளாவில் காய்ச்சலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 13 வயது சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அம்மாநிலத்தில் தினமும் 10,000த்திற்கும் அதிகமானோர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். குட்டிபுரம் புளியம்பட்டையைச் சேர்ந்த கோகுல்தாஸ் என்ற சிறுவன் காய்ச்சலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். காய்ச்சல் தொற்றால் உயிரிழப்பு ஏற்பட்டதா, எந்த வகையான காய்ச்சல் என்பது குறித்து ஆய்வு செய்ய பிரேத பரிசோதனை நடத்த சுகாதாரத்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
மத கலவரங்களில் கொலை செய்யப்பட்ட 6 சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு தலா 25 லட்ச நிவாரண நிதியை கர்நாடக முதல்வர் சித்தராமையா வழங்கினார். அப்போது பேசிய அவர், இந்துத்துவ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டால் அவர்களுக்கு மட்டும் நிவாரணம் வழங்கி பாஜக அரசு பாகுபாட்டுடன் செயல்பட்டதாக குற்றம் சாட்டினார். மத கலவரங்களில் உயிரிழந்த முஸ்லிம் மற்றும் இதர குடும்பங்களுக்கும் நிதி வழங்க பலமுறை சட்டமன்றத்தில் வலியுறுத்தியும் அதனை பாஜக அரசு செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பைடனின் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி அமெரிக்கா செல்வதாக வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் குவாட்ரா தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 21ஆம் தேதி ஐநா சபையின் தலைமைச் செயலகத்தில் நடைபெறவுள்ள சர்வதேச யோகா தினத்தில் பிரதமர் பங்கேற்பிருப்பதாக கூறினார். 22ஆம் தேதி அமெரிக்க அதிபர் பைடனை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்ற இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். டைட்டானிக் கப்பலின் இடிபாடுகளை பார்வையிடுவதற்காக சுற்றுலா பயணம் மேற்கொண்ட நீர்மூழ்கி கப்பல் தென்கிழக்கு கனடா கடற்கரையில் காணாமல் போனதாக கப்பலை இயக்கும் தனியார் நிறுவனம் தெரிவித்துள்ளது. 1912ஆம் ஆண்டு டைட்டானிக் என்ற சொகுசு கப்பல் அட்லாண்டிக் கடலில் பனிமலையில் மோதி விபத்திற்குள்ளாகி மூழ்கியது. இந்நிலையில் டைட்டானிக் கப்பல் மூழ்கிய இடத்தை பார்வையிட சுற்றுலா பயணிகளை அழைத்து சென்ற நீர்மூழ்கி கப்பல் மாயமாகியுள்ளது. இதனை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நீர்மூழ்கி கப்பலில் எத்தனை சுற்றுலா பயணிகள் சென்றனர் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. TNPL தொடரின் 9வது லீக் போட்டியில் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸை கோவை அணி வீழ்த்தியது. திண்டுக்கல் மாவட்டம் NBR கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற லைகா கோவை கிங்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் களமிறங்கிய சென்னை சேப்பாக் அணி 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 126 ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய கோவை அணி 16.3 ஓவர்களில் 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 128 ரன்கள் எடுத்து 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கோட்டம் இன்று திறப்பு. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் திறந்து வைக்கிறார். தமிழகத்திற்குள் CBI விசாரணைக்கான முன் அனுமதி நடைமுறையை திரும்பப் பெறும் அரசாணை அரசிதழில் வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக பெய்து வரும் மழை. அடுத்த 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் வரும் 29ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை. தலைமை காஜி சலாவுதீன் முகமது ஆயூப் அறிவிப்பு. கடலுக்குள் இருக்கும் டைட்டானிக் கப்பலின் இடிபாடுகளை பார்ப்பதற்காக சென்ற சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் மாயம். சுற்றுலா கப்பலில் பயணம் செய்தவர்களை தேடும் பணி தீவிரம். TNPL தொடரின் 9வது லீக் போட்டியில் கோவை அணி வெற்றி. 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சேப்பாக் அணியை வீழ்த்தியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.